நண்பர்களுக்கு வணக்கம், நான் ராஜ்குமார். இன்னைக்கு வீடியோஸ்ல நம்ம நார்மலா வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்டு மலைப்பாதைகளை போனீங்கன்னா ஒரு சாதாரண களை மாதிரி சில செடிகள் முளைச்சிருக்குங்க. அதுல இருக்கிற மூலிகை வந்து இந்த கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அப்படி நான் போயிட்டு இருக்கிறப்ப பறிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஐயாட்ட வந்து நான் கேட்டேன், ஐயா இது என்னங்க ஐயான்னு. அவர் நிறைய டீட்டெயில்ஸ் சொன்னாரு. அப்படி ஒரு கீரையை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ஐயாட்ட நம்ம பேசுவோம் வாங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா உங்க பேர் சொல்லுங்க, நீங்க எங்க இருக்கீங்க?
நான் வந்து தமிழ்நாடு சேர்ந்தவன். கம்பம் என் ஊர், சொந்த ஊர் திருவள்ளுவர் காலனி, அங்கே தான் இருக்கு.
ஓகேங்க ஐயா.
எனக்கு இந்த கீரை தொழிலில் ஒரு 6-7 வருஷமாக எனக்கு இந்த பழக்கம் இருக்குது.
ஃபுல்லா நீங்க கீரை பிசினஸ் தான்?
அந்த கீரை பிசினஸ் தான். தக்காளி கீரை, இந்த மாதிரி முள்ளிக்கீரை, மகளிக்கீரை, இத்தனை கீரையும் நான் காட்டுகளில் இருந்து இந்த மூலிகையை பிடுங்கி கொண்டு போய் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன ஒரு மகிழ்ச்சின்னு சொன்னால், இது வந்து இந்த கீரை வந்து இண்டு, இது வந்து இண்டு.
இண்டு.
ஆமாம், இண்டு. இந்த முள் பார்த்துக்குங்க, முள் இருக்குது. அப்போ இதுக்கு பேர் வந்து சீவன் கீரை.
இந்த கீரை பேர் என்னையா சொன்னீங்க? சீவன் கீரை.
சீவன் கீரை. இப்போ சீவன் கீரைன்னு சொன்னால் உலகத்தில் எல்லாத்துக்குமே தெரியும். சீவன் கீரைன்னு சொன்னால் அந்த முள்ளோட இருக்க கீரை, அது முள்ளு தான்.
ஃபுல்லா முள்ளாதான் இருக்கும்.
இது பூரா முள்ளு தான். இந்த பாருங்க, பூரா முள்ளாத்தான் இருக்குது. அப்போ அந்த எடுக்கிறது வந்து இந்த கொழுந்து மட்டும் இந்த இருக்கு பாருங்க, இந்த கொழுந்து எடுக்கக்கூடாது.
முத்தின இலையா இருக்கக்கூடாது.
முத்தின இலை பூரா முள்ளாக இருக்கும். அந்த முத்தின இலை வந்து முள்ளாக இருக்கும்.
ஓ, ஃபுல்லா முள்ள.
இந்த இருக்கு பாருங்க, இது பூரா முள்.
ஆமா, இலை ஃபுல்லா முள்ளாயிருது.
அந்த முள் வந்து பயன்படாது, அது எடுக்க முடியாது.
சரி சரிங்கய்யா.
இது வந்து இந்த அல்சருக்கு, சுகருக்கு, ஹார்ட் அட்டாக் வர்றவங்களுக்கு, வகுத்துல புண்ணு இருக்கவங்களுக்கு இது பூராமே பயன்படுத்துகிற டாக்டர் மூலியமாகவே சொல்லியிருக்காங்க இந்த கீரை வந்து நல்ல கீரைன்னு. அப்போ இது கிடைக்கிறதுக்கு வழி இல்லை. இந்த மாதிரி வனப்பகுதியில் தான் இந்த கீரை எங்களுக்கு கிடைக்கும்.
ஓகேங்கய்யா.
வருஷத்தில் ஒரு நாள் தான் இந்த கீரை, எப்பயும் இருக்காது.
ஓ, எந்த மாசம் கிடைக்கும்?
எந்த மாதம், இந்த மாதம் வந்து இந்த ஆடி மாதம் பிறந்திருக்கு பாருங்க.
ஆமா.
ஆடி, ஆவணி, புரட்டாசி, இந்த 3 மாதத்துக்கு இந்த கீரை இருக்குது.
ஓகே.
இந்த பூ வந்துருச்சுன்னு சொன்னால் காயாயிரும்,
அந்த மஞ்ச மஞ்ச வெள்ளை கலர்ல இருக்க பூ.
பூ வந்து காலியாயிரும். அப்போ காயாயிருச்சுன்னு சொன்னால் அது பயன்படுத்த முடியாது.
ஓ, ஓகேங்கய்யா.
மரங்க பூரா இந்த இலைய பூரா உதிர்ந்துரும்.
ஓ,
பிறகு அடுத்த ஆடி மாசத்துல இருந்து தான் இந்த கீரை, ஆடி, ஆவணி, புரட்டாசி, இந்த 3 மாதத்துக்கு தான் இந்த கீரை.
ஓகேங்கய்யா.
இதை வச்சு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு ஒரு கிலோவுக்கு வந்து 650 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் இருக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க பொறுமையா நிறைய காடுகளை இறங்கி பறிக்கணும்.
ஆமாம் ஆமாம். இது பொறுமையாக பார்த்து இந்த ஜீவ சிந்துகள்லாம் ஒதுங்கி பார்த்து இந்த கீரை பறித்து கொண்டு போய் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
ஆனால் மக்கள் மகிழ்ச்சியோடு வாங்குவாங்க.
அதோட மருத்துவ தன்மைக்காக.
மருத்துவ தன்மை உள்ளது, அது டாக்டர் மூலியமாகவே சொல்லியிருக்காங்க.
ஓகேங்கய்யா. இத சமைக்கிற முறை?
இந்த சமைக்கிற முறைன்னு சொன்னால் இதை பொடி பண்ணியும் போடலாம். இது பொடி பண்ணி தான் முக்கால்வாசி பேர் போடுவாங்க.
சரிங்கய்யா.
இது வெயிலில் போட்டு காய வச்சு அவங்களாம் அந்த மிக்சியில் ஆட்டு, முதல்ல வந்து ஆட்டோரில் ஆட்டுவாங்க.
ஓகேங்க.
இப்போ வந்து மிக்சியில் போடுறாங்க. மிக்சியில் போட்டு பொடி பண்ணி ஒரு பாக்கெட்டில் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிடுவாங்க. அப்போ ஒரு 2 கிராம் 3 கிராம் ஒரு குழம்புக்கு, எந்த குழம்பு வச்சாலும் சரி, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, எந்த குழம்பு வச்சாலும் இது 5-6 போட்டோம்னு சொன்னால் வாசனை. ஆனால் எம்பிட்டு சோறு வேணாலும் சாப்பிடலாம், எம்பிட்டு மட்டன் சிக்கன் வேணாலும் சாப்பிடலாம்.
ம்.
அந்த அளவில் ஒரு மகிழ்ச்சி உள்ள கீரை தான் இந்த கீரை.
ஓகேங்கய்யா. ஐயா இப்போ இன்னொன்று, இப்போ காடுகளில் நீங்கள் நிறைய மூலிகை சேகரிக்கிறீங்களா இந்த மாதிரி கீரைகள்லாம், அதெல்லாம் நீங்கள் இப்போ நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிரும், வெளியூர்காரங்களுக்கு நீங்கள் ஏதாவது அனுப்புவீங்களா?
ஆமாங்கய்யா, கிடச்சிரும். வெளியூர்காரங்களுக்கு அனுப்புறதுன்னு சொன்னால் இந்த தோட்டத்தில் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
தோட்டத்தில் இருக்க கீரை, அதாவது வந்து பீட்ரூட் கீரை, முட்டைக்கோசு கீரை, சிறுகீரை, தண்டாங்கீரை, இது வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புது போகிறோம்.
அப்படி இல்லைங்க, நான் அதெல்லாம் லோக்கலில் கிடைச்சிரும் நமக்கு.
ஆ சரி.
ஆனால் இந்த மாதிரி கீரைகள் நிறையா ஊருக்கு கிடைக்காதுல்ல.
இல்லை, இது மாதிரி அனுப்புறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவு.
ஆனால் நேரில் வந்தால் உங்ககிட்ட வாங்கலாமா?
வாங்கலாம்.
இப்போ நான் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நேரில் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி இப்போ நம்ம ஊர் கம்பத்துக்கு வந்து உங்ககிட்ட பேசி, ஐயா எனக்கு 2 கிலோ கீரை வேணும், இந்த கீரை வேணும் அப்படின்னா நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுப்பீங்களா?
சரிங்க, வந்து ஆ வேணும், ஆ நிச்சயமாக தரலாம்.
அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன மாதிரி கீரைகள்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுப்பீங்க?
உங்களுக்கு எந்தெந்த சைஸு கீரை வேணுமோ, இந்த இது இப்போ வந்து சீவன் கீரை, பின்ன ரெண்டாவது தக்காளி கீரை, மிளகு தக்காளி.
ஓகேங்கய்யா. அதே மாதிரி அது தெரியாத கீரைகளை சொல்லுங்களேன், தெரியாத மூலிகைகளை பத்தி சொல்லுங்களேன்.
தெரியாத கீரைன்னு சொன்னால் பிரண்டை, பிரண்டை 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 கீரை வந்து அது அதாவது வந்து வகுத்து புண்ணு ஆத்துறதுக்கு வைக்கிறதுக்கு பூராத்துக்கு இந்த பிரண்டை கீரை இருக்குது.
பிரண்டை. ஓகேங்க. ஓகேங்கய்யா.
மூணாவது ரெண்டாவது வந்து இந்த மகிழிக்கீரை.
மகிழிக்கீரை.
மகிழிக்கீரைன்றதை காட்டில் பிடுங்குறது அதுவும் அது வந்து இந்த நம்ம தக்காளி மிளகு தக்காளி மாதிரி நீளமாக இருக்கும் அந்த கீரை.
ஓகேங்க. ஓகேங்க.
இப்போ இல்லை, காமிக்கிறதுக்கு இல்லை, காமிச்சிருவேன்.
ஓகேங்கய்யா.
அந்த கீரை இல்லை இப்போ. மூணாவது வந்து நம்ம இந்த பொடி கீரை ஒன்று இருக்குது,
ஓகேங்கய்யா, பரவாயில்ல விடுங்க.
கொடிக்கீரை,
அதாவது இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு கீரை பேரை சொல்லி, ஐயா இது எனக்கு கோவங்கீரை.
ஆம் கோவங்கீரை. கோவங்கீரை ரெண்டாவது மூணாவது வந்து கோவங்கீரை.
ஓகேங்க.
அந்த கீரை வந்து இதே மாதிரி தான் வகுத்து புண்ணாகிறதுக்கு நம்ம அதாவது வந்து காட்டு கோவங்கீரை, வீட்டில் போடுற காய் கிடையாது, அந்த பந்தலில் போடுறாங்கல்ல அந்த காய் கிடையாது, இது காட்டு கோவை.
காட்டு கோவங்கீரை. ஓகே ஓகே. ஆமா.
ஆனால் அந்த கோவங்காய் வந்து காட்டில் நம்ம தோட்டத்தில் போடுறது மாதிரியே தான் இருக்கும்.
ஓகேங்கய்யா.
அது வந்து வெள்ளையாக இருக்கும், இது வந்து கருத்தாக இருக்கும், கருப்பாக இருக்கும்.
கருத்து இருக்கும்.
அந்த கீரையை பயன்படுத்தலாம். அந்த இலையை பிடுங்கி அதே மாதிரி சூப்பு போட்டும் குடிக்கலாம்.
ஓகே. ஓகேங்க.
இல்லாதவங்களுக்கு சின்ன குழந்தைகளுக்கு கூட்டு மாதிரி வச்சு கொடுக்கவும் செய்யலாம், அது பயன்படும். ரெண்டாவது மூணாவது பாவக்காய், காட்டு பாவக்காய்.
பாவக்காய். ஓகேங்க.
அதாவது வந்து காட்டு பாவக்காய்னு சொன்னால் நாட்டு பாவக்காய் வந்து நீளமாக இருக்கும்.
ம்.
இந்த காட்டு பாவக்காய் வந்து உருண்டை உருண்டையாக சின்னதாக இருக்கும். அது எல்லாரும் பார்த்துருப்பாங்க, எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ.
அது வேலியில தான் படர்ந்து கிடக்கும்.
ஆ.
நம்ம கம்பி வேலி இருக்கு பாருங்க, அந்த வேலியில படர்ந்து கிடக்கும், பார்த்தாலே தெரிஞ்சு போகும்.
ஆமா. ஆ. ஆ.
அந்த சின்ன சின்ன உருண்டை உருண்டை காயாக இருக்கும்.
அத குட்டி பாவக்கா.
ஆமாம், அந்த பாவக்காய் வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது.
ம்.
அந்த பாவக்காய்க்கு ரொம்ப சக்தி கூடுதலாக இருக்குது.
ம்.
ஆனால் அந்த பாவக்காய் வந்து அறவாதியாக தான் கசப்பு.
ஆ.
இந்த பாவக்காய் வந்து வாயிலேயே வைக்க முடியாது, அவ்வளோ கசப்பு இருக்கும்.
ம்.
அதை வந்து நம்ம கூட்டாவும் வைக்கலாம், இல்லை பொரியல் போடலாம், இல்லைன்ற போக்கில் நம்ம அதை காய போட்டு வத்தலாவும் போடலாம், வத்தலாவும் போடலாம்.
ம். வத்தலாவும் போட்டு வச்சுக்கலாம்.
அப்படி உள்ள மருத்துவ குணம் உள்ளது தான் அந்த பாவக்காய். இப்போ நாங்கள் இந்த இப்போ கீரைகள் அந்த பாவக்காய், அந்த பாவக்காய் கிடைச்சாலும் பிடுங்குவோம், அதுவும் கொண்டு கொடுப்போம். பின்ன வேலிப்பருத்தி,
வேலிப்பருத்தி.
வேலிப்பருத்தின்னு சொன்னால் இந்த வேலியில தான் கிடக்கும். அது
உள்ள உடைச்சா பஞ்சா போகும்.
பஞ்சு மாதிரி இருக்கும், வெளியில வந்து பஞ்சாக இருக்கும்.
ஆ.
ஆனால் அது பச்சை காயாக பிடுங்கி அதை திறந்து பார்த்தோம்னு சொன்னால் கோழி முட்டை சைஸில் அழகாக இருக்கும் வெள்ளையா.
ஆ. ஆ.
அந்த சோறை மட்டும் எடுக்கணும்.
ஆ.
அதை மட்டும் எடுத்து ரேசாக சுடுதண்ணியில் போட்டு ஒரு வாட்டு வாட்டிட்டோம்னு சொன்னால் அது அப்படியே கோழி இறக்க மாதிரி எல்லாம் வந்துடும்.
ஆ. பிரிஞ்சு வந்துடும்.
அதை எடுத்து ரேசாக அந்த மசாலா இது தடவி எல்லாம் போட்டு கூட்டு வச்சிட்டோம்னு சொன்னால் அது மாதிரி சாப்பாடு வேற எதுவுமே கிடையாது.
சூப்பர் சூப்பருங்க ஐயா.
அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இதே அந்த மூலிகைகளுக்குள்ள கீரை சாமி.
ஓகேங்கய்யா.
ஆமாங்கய்யா.
இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ முள் இருக்குங்க. அந்த ஜீவன் கீரையில வந்து சின்ன சின்னதாக முள் இருக்கு.
முள் இருக்குது. ஆமாம், முள் இருக்குது.
இந்த கொழுந்தை தான் வந்து பறிக்கிறாங்க. இது வந்து பொதுவாக இங்க பாருங்களேன், இந்த ஏரியா ஃபுல்லாவே இருக்கு.
ஆமாங்க,
ஆனா என்னன்னா அந்த கொழுந்து வந்து எங்கேயுமே பார்க்க முடியல, எல்லாரும் பறிச்சிட்டாங்க. இந்த இங்கெல்லாம் கொஞ்சம் இருக்கு பாருங்க ஐயா.
அதெல்லாம் முடிக்கிட்டாங்க, முதல்ல பறிச்சுட்டாங்க.
அதான் நிறைய பிடிங்கிட்டாங்க. அதே மாதிரி பூக்கிற சமயம் ஆயிருச்சு. ஆக்சுவலா ஆடி மாசம் நமக்கு நல்ல இளங்கொழுந்தா கிடைச்சிருக்கும்.
ஆமாம், இளங்குழந்தா கிடைக்கும்.
இப்ப
இன்னும் இப்போ அடுத்த மாதத்துல இதெல்லாம் போயிடும், முடிஞ்சிடும்.
இதெல்லாம் முடிஞ்சிடும்.
இன்னும் அடுத்த வருஷம்தான். ஆ
ஓகே, இப்ப நான் ஐயாவோட ஃபோன் நம்பர் வந்து நான் கீழே கொடுக்குறேன்.
சரிங்க
உங்களுக்கு யாராவது வேணும், அதாவது ஏதாவது கீரை ரேரா வேணும்னா நீங்க ஐயாவை தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா அவரால் முடிஞ்சா அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. அரேஞ்ச் பண்ணி வச்சிருவாரு, நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஏங்கய்யா?
சரிங்க.
ஏன்னா உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியறது இல்லை இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு.
ஆமாம்,
உங்களுக்கு ஒரு பிசினஸ் ஆகும், அவங்களுக்கும் அந்த பொருள் கிடைக்கும்.
எந்த பொருள் வேணாலும் நம்மளை சொன்னால் போதும், அந்த பொருள்களை தயார் பண்ணி கொடுக்கலாம்.
அரேஞ்ச் பண்ணி. ஏன்னா இந்த நானும் பார்த்துருக்கேன், இந்த வழியா போறப்ப எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி வந்து இந்த கீரை இருக்கிற சமயத்துல பறிச்சுட்டே இருப்பாங்க. எனக்கு இத்தனை நாளா தெரியாது இது என்ன, நான் நினைச்சேன் ஸோ ஏதோ மெடிசனுக்கோ இல்லை ஆட்டுக்கோ பறிக்கிறாங்கன்னு. ஆனா இது ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல உணவுங்க. லோக்கல்ல தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் தெரியுது.
ஊர்ல இருந்து கம்பத்துல இருந்து 22 கிலோமீட்டருக்கு மேலே, 22.
நிறைய மேல நம்ம அந்த மலைப்பாதையில ஃபுல்லாவே
ஆமாம், அந்த இது இடத்துல தான் இப்போ நான் இதை பயன்படுத்துறதுக்காக வேண்டி பறிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பறிச்சுட்டு இருக்கேன்.
ஆமாம், வேணா வந்து பறிச்சுக்கிறலாம், யாருக்கும் வந்து பறிக்கலாம்.
வேணாலும் வந்து பறிச்சுக்கங்க நீங்க. ஆமா, இல்லைன்னா ஐயா சொன்னீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு.
ஆமாம், கொடுத்துருவாரு.
ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா. எங்களுக்கு ஒரு நான் நம்பர் வந்து பதிவு பண்ணிடுறேன்.
நம்பரை போட்டுக்கோங்க, பதிவு பண்ணிக்கோங்க. 95 26 37 91 32.
சொல்லுங்கய்யா அப்படி. ஓகேங்கய்யா, இன்னொரு தடவை சொல்லிடுங்க.
கம்பம், கம்பம் திருவள்ளூர் காலனி.
பேரு ஈஸ்வரன்.
பேர் ஈஸ்வரன்.
இன்னொரு தடவை மொபைல் நம்பர் சொல்லிருங்க.
95 26 37 91 32 என் ஃபோன் நம்பர்.
ஓகே.
இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் வரலாம் நேரடியாக. எனக்கு ஒரு சின்ன ஒரு கடை மாதிரியே ஒரு ரக்கத்தில் இருக்குது, அங்கே போட்டு தான் நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ஓ
எப்போ வந்தாலும் நீங்கள் அங்கே வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டிருப்பீங்க ஐயா கிட்ட வந்து நிறையா மூலிகை கீரைகள் கிடைக்கும்.
ஆ ரைட்.
ஏன்னா நீங்கள் சொல்லுங்கள், அவர் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா நம்ம கண்ணார பார்க்குறோம், கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட கடையும் இருக்குங்களாமா. ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காரு. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சரி.
தேங்க்யூங்க ஐயா.
ஆ.